தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் விதவிதமான கோணத்துல இருந்து கேள்வி கேட்கறாங்க.
ஆமா.
எப்படி யோசிக்கிறாங்க, நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கேள்வி படிக்கிறப்ப.
ம். நிச்சயமா.
எஸ் சார், ஒவ்வொரு கேள்வியா கேட்கறேன் சார்.
ம். ஆ.
ஆர்க்குங்கிற அக்கௌண்ட்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்குங்க சார். நீங்க எப்படி வந்து இவ்வளவு இன்ஃபர்மேஷன் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, டேட்டா பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ப்ராக்டிஸா பண்றீங்களா, இல்ல ஏதாவது மேஜிக் ஏதாவது இருக்கா அதுக்கு பின்னாடிங்கிறத கேட்டிருக்காரு. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், எனக்குமே சந்தேகம் இருக்கு சார். அப்படியே தட்டி விட்டா ஏய் மாதிரி கட கட கடன்னு சொல்றீங்க, எப்படி சார் சொன்னீங்கன்னா நாங்களும் கத்துக்கணும் சார்.
இல்ல, இதெல்லாம் வந்து பழக்கத்துல வர்றதுதான். ஒரு 30 ஆண்டு காலமா நம்ம பங்குச்சந்தையில இருக்கோம். முதலீடு சம்பந்தப்பட்ட சந்தைகள் இருக்கும் பொழுது பல விஷயங்கள் நமக்கு வந்து மறக்காம நினைவுல இருக்கும். முக்கியமான நினைவுகள் எல்லாம் எல்லாமே நினைவுக்கு இருக்கிறது இல்ல. சில சமயம் உதாரணமா நீங்க வந்து சில டேட்டா பாயிண்ட்ஸ் கேட்கும் பொழுது அதற்கான தரவுகளை நான் சரிபார்த்து அப்புறம் தான் நான் சொல்றேன். முன்கூட்டியே நீங்க அந்த கேள்விகள் கேட்டிருந்தீங்கன்னா அதை நான் தரவுகளை சரிபார்த்து சொல்றேன். இப்ப கேட்கிற மாதிரி திடீர்னு நம்ம கேட்கும் பொழுது எனக்கு நினைவுல இருக்கிறது சொல்லுவேன். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது, ஒரு தொலைக்காட்சியில வந்து தொடர்ந்து நான் சில நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க கேட்டாங்க, சில கேள்விகளுக்கு என்ன சார் தெரியலன்னு சொல்றீங்க, நீங்க 10-20 ஆண்டுகளாக அனுபவம் மிக்கவர், எப்படி தெரியலன்னு சொல்றீங்கன்னு. தெரியாது தெரியாதுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கறதுல நான் உறுதியா இருக்கேன். எல்லாமே தெரியும்னு ஒருத்தரால சொல்ல முடியாது. அதனால சில பேர் நம்ம கேள்வி கேட்டதற்கு பிறகு அந்த இதை ஆன் பண்ணி லேப்டாப்ல வெரிஃபை பண்ணி அப்புறம் பார்த்தெல்லாம் சொல்றவங்க எல்லாம் பார்த்திருக்கேன். என்னால அந்த மாதிரி சொல்ல முடியாது. அது நினைவுபடுத்துறதுக்கு போகலாமே தவிர நம்ம மனதுல உள்வாங்காத ஒரு விஷயத்த, நம்ம புரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்த, நம்ம உறுதிப்படுத்தாத ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கேன். அந்த அடிப்படையில வந்து பழக்க தோஷத்தை, இப்ப நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, பெடல் பண்ணு, காலை தூக்கி மேல போடு, பேலன்ஸ் பண்ணு அப்படின்னு நீங்க உத்து கவனமா அதை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்ப கூட விழுந்து விழுந்து எந்திரிப்பீங்க. சைக்கிள் நல்லா ஓட்ட ஆரம்பித்த பிறகு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு பண்றது இல்ல. இப்ப பெடல் பண்ணணும், காலை தூக்கி மேல போடணும், அப்புறம் பேலன்ஸ் பண்ணணும். உங்களை அறியாம சைக்கிள் நீங்க பல எண்ணங்கள் உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு பேங்க்ல போய் ஏதோ டெபாசிட் பண்ணணும், விட்ரா பண்ணணும், ஏடிஎம்ல பணம் எடுக்கணும், வேலைக்கு போகணும், இபி பில்லு கட்டணும், இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் உங்களை அறியாமல் உடம்பு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கும், வண்டி தானா ஓடும். இது பழக்கத்துல வர்றது. இந்த மாதிரி ஹேபிச்சுவலா ஒரு ஒண்ணு திரும்ப திரும்ப பண்ணும் பொழுது, பல ஆண்டுகளாக செய்யும் பொழுது பல விஷயங்கள் நம்மள அறியாம. எங்க அப்பா கேட்டீங்கன்னா அவர் வந்து நமக்கெல்லாம் வந்து வாய்ப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, மல்டிபிளிகேஷன் டேபிள்னா 2 டேபிள், 3 டேபிள், 5 டேபிள், 8 டேபிள், 10, 12ன்னு தெரியும். 12க்கு மேல ரொம்ப பேருக்கு தெரியாது, 16 வரைக்கும் தெரியும் சில பேருக்கு, எனக்கு 20 வரைக்கும் தெரியும் அந்த மாதிரி. பட் எங்க அப்பாவுக்கு வந்து மல்டிபிளிகேஷன் டேபிள் வேற மாதிரி தெரியும். இன்டூ 1/2, 1/4, 1/8 பின்ன வாய்ப்பாடும் பாரு, பிராக்ஷனல்,
ஓ. ம்.
அதாவது அது டிவிஷன் மல்டிபிளிகேஷன், அதாவது மல்டிபிளிகேஷன்ல டிவிஷன் அப்படி வச்சுக்கோங்களேன். நீங்க 4 into 1/2னா 2, 4 into 1/4னா 1. அதாவது அரையால பெருக்கிறது, காலால பெருக்கிறது, ஒண்ணுங்களுக்கு 8ஆல பெருக்கிறது, ஒண்ணுங்கள் 16ஆல பெருக்கிறது, அப்படிலாம் அவர் வந்து கத்து வச்சிருக்காரு. அப்ப எப்படி சுலபமா கால்குலேட்டர் நான் உன்னை போட்டு முடிக்கிறதுக்குள்ள பட்டனை தட்டி விடை வர்றதுக்கு முன்னால சொல்லுவாரு. அவர் கெட்டிக்காரர்னா கெட்டிக்காரர், என் தத்தையை நான் கெட்டிக்காரன் தான் சொல்ல விரும்புவேன்.
ம்.
பட் வந்து பழக்கம், அது பழக்கத்துல வர்றது, அவ்வளவுதான். Practice makes someone perfect. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொல்லுவாரு, சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேனை பார்க்க முடியாது உலகத்துல. அப்கோர்ஸ் இப்ப எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு தோனின்போம், அடுத்து ஒரு ஆள் சொல்லுவோம். பட் அவர்கள் கூட விளையாட போற அன்னைக்கு திரும்பவும் போய் ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாரு பேட். ஏன் Practice make somebody perfect. So அதுதான் நமக்கு பழக்கமே தவிர இதுல ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனமோ தன்னடக்கத்தின் காரணமெல்லாம் சொல்லல. இது என்னுடைய தொழில், என்னுடைய அன்றாட இது, அதனால இது கூட தெரியலன்னா எப்படி? ஆனா தெரியாது தெரியாதுன்னு சொல்லணுங்கிறது மட்டும் எனக்கு சந்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த ஹியூமிலிட்டியை, அந்த ஒரு நாவடக்கத்தை வந்து சந்தை கற்றுக் கொடுத்திருக்கு. திரும்ப திரும்ப நீ நிறைய முறை தவறு செய்திருக்கிறாய், இவ்வளவு 20 வருஷம் அனுபவத்துக்கு பிறகு கூட நீ தவறு செய்திருக்கிறாய், அதனால கவனமா இரு அப்படி, அதனால கவனமா இரு, அவ்வளவுதான்.
நிச்சயம் சார். அதே மாதிரி உங்களோட அப்ரோச் சார், யாரையும் வந்து புண்படுத்தாம, இது எப்படி சார் ஒவ்வொருத்தரும் கத்துக்கிறது?
அது
உங்களோட ஆட்டிடியூடு என்னை போன்ற நிறைய பேருக்கு வேணும்னு வந்து ஒரு தவமா இருக்கும்னு கூட சொல்லலாம் சார்.
இல்ல இல்ல அப்படி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் அப்படிலாம் நான் வந்து ரொம்ப ஒரு நம்ம நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட்ஸ் நான் ரொம்ப ரெகுலரா எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்ல. நாம இந்த ஒரு 300 250 நிகழ்ச்சி இதுக்கு மேல பண்ணியிருக்கோம். இதுல ஓரிரு முறை தவறுகள் நிகழாமல் எல்லாம் இல்ல, நிகழ்ந்திருக்கிறது. அதை நம்ம ஒப்புக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை சுட்டி காட்டும் பொழுது நம்முடைய வாசகர்கள்ட்ட தான் நம்ம இதெல்லாம் கத்துக்கிறோம். அவர்கள் கூட ரொம்ப கண்ணியமாக அதை சுட்டி காட்டுறதை நான் பார்த்திருக்கேன். அதை வந்து வேற சில பேர் பேசும் பொழுது வேற சில வீடியோஸ்ல வந்து கடுமையான தாக்குதல்கள் இருக்கும். நம்மகிட்ட அந்த மாதிரி இல்ல. அப்ப நம்ம வாசகர்களும் அந்த மாதிரி இருக்காங்க, நம்மளும் அவங்கள்ட்ட அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம பல பேர்ட்ட இருந்து கத்துக்கிறது தான்.
நிச்சயம் சார், தினம் தினம் கத்துக்கிட்டு உங்களை மாதிரி மாறணும் சார். சின்னசாமிங்கிற நேயர் வந்து what is primary market and secondary market, என்ன டிஃபரன்ஸ்னு கேட்டிருக்காரு.
பிரைமரி மார்க்கெட்டுங்கிறது முதற்கட்ட சந்தை. அதாவது முதல் முதல் ஒரு நிறுவனம் வந்து நிதி திரட்ட விரும்பும் பொழுது, அவர்களுக்கு தேவையான நிதியை திரட்டும் பொழுது ஒரு IPO மூலமாக, புதிய பங்கு வெளியீட்டின் மூலமாக பங்குகளை திரட்டுவது, முதலீட்டை திரட்டுவது. திரட்டிய பிறகு அந்த முதலீட்டாளர்கள் வந்து அதில் முதலீடு செய்தவர்களுக்கு வெளியேறுவதற்கு ஒரு வழி வேணும்ல, எங்கு போய் அந்த பங்குகளை விற்பது, வாங்குவது. அப்ப அதற்கு இரண்டாம் கட்ட சந்தைன்னு இருக்கு. அதுதான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ். சோ IPO அப்படிங்கிறது முதலாம் கட்ட சந்தை, அது பிரைமரி மார்க்கெட். செகண்டரி மார்க்கெட்டுங்கிறது இரண்டாம் கட்ட சந்தை. பங்குகள் வெளியிடப்பட்ட பிறகு அது வந்து முதலீட்டாளர்கள் கைவசம் வந்த பிறகு அவர்களுக்குள் வாங்குவது விற்பது அப்படிங்கிறது நடப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது இரண்டாம் கட்ட பங்கு சந்தை அல்லது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் அப்படிங்கிறது. சோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து யார் வேணுமானாலும் வாங்கலாம், பங்குகள் வைத்திருப்பவர்கள் விற்கலாம், இல்லாதவர்கள் கூட வந்து விற்கலாம். ஷார்ட்னு சொல்லுவோம், கோயிங் ஷார்ட்னு சொல்லுவோம். பிறகு கவர் பண்ணணும், வாங்கி ஆகணும், இது முடியும். பிரைமரி மார்க்கெட்ல பணம் இருப்பவர்கள் பங்குகளை வாங்க வருவார்கள், பங்குகள் வைத்திருப்பவர்கள் பங்குகளை விற்க வருவார்கள், அல்லது மூலதனம் திரட்ட இருக்கும் நிறுவனங்கள் வருவாங்க. ஒரு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா சுருக்கமா, பிரைமரி மார்க்கெட்ல அது IPOவா இருந்தால், OFS இல்லாமல், ஆஃபர் ஃபார் சேலா இல்லாமல், ஆஃபர் ஃபார் சேல்ங்கிறது அங்க ஏற்கனவே முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்பது. அப்ப வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பணம் வந்து அந்த முதலீட்டாளர்களுக்கு போய் சேரும். அப்படி இல்லாமல் IPO இருந்ததுன்னா, அந்த புதிய பங்கு வெளியீடாக இருந்தால், நிறுவனமே வெளியிடக்கூடிய புதிய பங்கு வெளியீடாக இருந்தால், நாம் கொடுக்கக்கூடிய பணம் அந்த நிறுவனத்திற்குள் போய் சேர்ந்து அவர்களுடைய முதலீட்டு, அவருடைய விரிவாக்க பணிகளுக்கு, அவருடைய முதலீட்டிற்கு போய் சேர்கிறது, பயன்படுகிறது. புதிய தொழில் உருவாக்குவதற்கு, விரிவாக்க பணிகளுக்கு, வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு, பல விஷயங்களுக்கு அந்த பணம் பயன்படுகிறது. செகண்டரி மார்க்கெட்ல அப்படி இல்லை. நாம் கொடுக்கக்கூடிய பணம் ஏற்கனவே பங்கு வைத்திருப்பவர்கள் இன்னொருத்தட்ட போய் சேர்கிறது, OFS மாதிரி. சோ அதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
சத்யகோபாலுங்கிற நேயர் வந்து investment in AMC stocks last year வந்து கோல்டோட அதிகமா ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையான்னு கேட்டிருக்காருங்க சார்.
அது உண்மையாங்கிறதுக்கான தரவுகள் என்கிட்ட இல்லை, நான் இதை அவ்வளவு ஆய்வு செய்து பார்த்ததில்லை. பட் தங்கம் வந்து கிட்டத்தட்ட 75% ஆதாயத்தை கொடுத்திருக்கிறது போன ஆண்டு துவக்கத்திற்கும் இப்போதும் பாத்தீங்கன்னா. ரூபாய் டேர்ம்ஸ்ல பார்த்தா இன்னும் கூட அதிகமா இருக்கும், டாலர் அப்ரிஷியேட் ஆனது இன் பிட்வீன். பட் ஏஎம்சி ஸ்டாக்ஸ் அந்த அளவுக்கு அதிகரிச்சதான்னு எனக்கு தெரியல, பட் நிச்சயமா ஏறி இருக்கு. தனிப்பட்ட பங்குகள் குறித்து நம்ம பேச முடியாது. ஏஎம்சிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்னு சொல்லக்கூடிய நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு வருமானம் வந்து ஃபீ, மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்றாங்க, அதுல வரக்கூடிய ஃபீ, அது ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி. அவங்க வந்து அந்த ஏஎம்சி கூட கூட அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் கூட கூட அவர்களுக்கு அது கூடிக்கொண்டிருக்கும், குறையும் பொழுது குறையும். இதுதான் அவங்களுடைய பிசினஸ் மாடல். இப்ப இதுல வந்து புதிதாக நிறைய பேர் நுழைய துவங்கி இருக்கிறார்கள். சமீப காலத்துல பாத்தீங்கன்னா யூனிஃபை கேபிட்டல்னு சென்னையை சேர்ந்த அவங்க பிஎம்எஸ் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ். அவங்க மியூச்சுவல் ஃபண்டை நுழைந்து டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்டுன்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க. சமீபத்துல வந்து பிளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க. இப்ப அடுத்து வந்து கேபிட்டல் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு நிறுவனம் தீபக் ஷெனாயின் அவர் நடத்தக்கூடியது, அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள். இப்ப மேலும் 2-3 நிறுவனங்கள் அனுமதிக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதுல 2-3 நிறுவனங்களுக்கு புதிதாக விண்ணப்பம் அனுமதிக்கப்பட்டிருக்கு. சோ நிறைய பேர் நுழையிறதுனால காம்படிஷன் வர்றதுனால போக போக இந்த துறையினுடைய வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். இந்த துறையினுடைய வளர்ச்சிங்கிறது இருக்கும். பட் அதுல கூடிய வருவாய் வந்து இதுல அதிகமாக யார் எடுத்துக்கொண்டு செல்வார்கள்னு நமக்கு சொல்ல தெரியல. கொஞ்சம் கவனத்தோடு தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யணும். இந்த துறை வளர்ச்சி இருக்குமா? இருக்கும். பல பேர் வந்து இன்னைக்கு வந்து பிக்சட் டெபாசிட்டை விட்டுட்டு இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல போடணும்னு வர்றாங்க, பிஎம்எஸ்ல போடணும்னு வர்றாங்க, இருக்கு. ஆனால் இந்த வளர்ச்சியில் யார் அதிகமாக பங்கு பெறுவார்கள் அது சொல்ல தெரியல எனக்கு. அது நம்ம கவனமாக அலசி ஆராய்ந்து அந்த மாதிரி பங்குகள்ல முதலீடு செய்யணும்.
ஆர்க்குங்கிற அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு கேள்வி, இது ரொம்ப ஒரு பேசிக்கான கேள்வி தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மார்க்கெட் வந்து மூவிங் அப் டவுன் சைட்வேஸ் இதெல்லாம் எதை மீன் பண்ணுது? இது வந்து based on trades buying and செல்லிங்ல இது வந்து நடக்குதா? இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா இந்த responsible for moving the market அப்படின்னு கேட்டிருக்காரு. எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் சொல்லியிருக்காரு.
நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் மூவ் பண்றோம். எஃப்ஐஐஸ், டிஐஐஸ், என்ன வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், இந்திய இன்ஸ்டிடியூஷன்ஸ், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், ஆபரேட்டர்ஸ் சொல்லக்கூடிய ஜாபர்ஸ், டே ட்ரேடர்ஸ், பல பேர் சந்தையில் இருக்கும். என்னைக்கு வந்து வாங்குதல் அதிகமா நடக்குதோ அன்னைக்கு ஏறும். விற்பவர்கள் குறைவாக இருந்து வாங்குபவர்கள் அதிகமா இருந்தால் பங்கினுடைய விலை அதிகரிக்கும். அந்த குறியீட்டில் உள்ள பங்குகள் அதிகரிக்கும் பொழுது அந்த இண்டெக்ஸ் ஏறும். அப்ப நம்ம அது மார்க்கெட் ஏறுது, புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கிறோம். அதே சென்டிமெண்ட் மாதிரி நிறைய பேர் விற்பவர்கள் இருந்து வாங்குபவர்கள் குறைவாக இருந்தால் பங்கினுடைய விலை குறையும், இண்டெக்ஸ் உள்ள ஸ்டாக்ஸினுடைய விலை குறையும். குறையும் பொழுது அது வீக்னஸை காட்டுது, பேரிஷ் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்றோம். நாம் தான் அதற்கு காரணம். நீங்களும் நானுமானா நம்மளும் அதுல ஒரு சின்ன அங்கம், அதுல பெரிய அங்கங்கள்ங்கிறது டிஐஐஸ், எஃப்ஐஐஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதுதான் சந்தை. சைட்வேஸ் மூவ்மெண்ட்ங்கிறது வாங்குபவர்களும் விற்பவர்களும் சமநிலையில் இருந்து, அவருடைய பவர் சமநிலையில் இருந்து விலையை சிக்னிபிகண்டா சேஞ்ச் ஆகக்கூட ஆகாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது பக்கவாட்டு நகர்தல்னு நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுதான் கடந்த சில வாரங்களாக நம்ம சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல பாக்குறோம். ஏன்னா பெரிய ஒரு பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடக்கல, அவ்வளவுதான். அது வந்து ஒரு சொன்ன மாதிரி ஒரு எளிமையான ஒரு ஒரு அன்றாட நடவடிக்கை தான் அது.
செந்தில் ஜோதிங்கிற நேயர் வந்து 2 கேள்வி கேட்டிருக்காரு. What is the difference between direct versus growth mutual fund? இன்னொன்னு என்னன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல ஆக்டிவ் பாசிவ் மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்காரு.
சார், இந்த கேள்வியை நான் வேற மாதிரி மாற்றி அமைக்கிறேன். What is the difference between direct versus regular அப்படிங்கிறது இருக்கணும். இன்னொன்னு what is the difference between growth versus dividend அப்படின்னு இருக்கலாம். அல்லது டிவிடெண்டுக்கு பதில் இப்போ வந்து கேபிட்டல் டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார்கள். சோ இது ரெண்டு கேள்வியா பிரிச்சுக்கிறேன். முதல் பார்ட்டியை ரெண்டு கேள்வியா பிரிச்சுக்கிறேன், அப்புறம் ஆக்டிவ் பாசிவ்க்கு வர்றேன். சோ முதல்ல வந்து growth versus dividend or capital distribution அப்படின்னா என்ன அர்த்தம்னா, growth அப்படின்னா நம்ம போடக்கூடிய பணம் வளர வளர வளர, அல்லது சில சமயங்களை தேய்மானம் அடையவும் செய்யும், பட் பொதுவாக வளர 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 அது அப்படியே NAV net asset வேல்யூங்கிறது கூடிக்கிட்டே போகும். நம்ம 10 ரூபா போட்டிருக்கோம், 12 ரூபா ஆச்சுன்னா 12 ரூபா அதனுடைய நெட் அசெட் வேல்யூ. அப்ப அது கூடிக்கிட்டே போகும். அதை ஒண்ணுமே பண்றது இல்ல. நம்ம பணம் வேணுங்கிறப்ப கொண்டு போய் கொடுத்தோம்னா 12 ரூபாய் திருப்பி தந்துருவாங்க. இதற்கு பதில் சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்பொழுது டிவிடெண்டாக ஈவு தொகையாக கொடுப்பார்கள். அதை டிவிடெண்ட்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. Capital and return on investment திருப்பி கொடுக்குறோம்னு சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த 12 ரூபா ஆகும் பொழுது அதில் ஒரு பகுதியை ஒரு ரூபாயை நமக்கு திருப்பி டிவிடெண்ட் மாதிரி நம்ம டிவிடெண்டே வச்சுக்குவோம் எளிமையான புரிதலுக்காக, அந்த டிவிடெண்டை திருப்பி கொடுப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா 12 ரூபாயிலிருந்து 1 ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்த உடனே அதனுடைய NAV, அந்த யூனிட்டினுடைய NAV 12 இருந்து 11 ரூபாய் குறைஞ்சிரும். அப்புறம் திரும்ப திரும்ப அது வளருமோ குறையுமோங்கிறது அப்புறம் இருக்கக்கூடிய பொறுத்து இருக்கு. சோ இந்த 10 11 ஆகி 12 ஆகி 13 ஆகி வளர்ந்துகிட்டே போறதுதான் growth ஆப்ஷன்ங்கிறது. அப்படி இல்ல சார், எனக்கு இந்த பணம் வந்து அப்பப்ப கொஞ்சம் வேணும் இல்ல அப்படின்னா வந்து டிவிடெண்ட் ஆப்ஷனுக்கு போனோம்னா அல்லது அந்த கேபிட்டல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆப்ஷனுக்கு போனோம்னா அந்த 12 13 14 வந்த உடனே அதுல இருந்து 1 ரூபாயோ 2 ரூபாயோ நமக்கு பிரித்து கொடுப்பார்கள். பொதுவாக அதை நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா அது ரெகுலரா கொடுக்கறது இல்ல. ரெகுலரா கொடுக்கவும் முடியாது அவங்களால. ரொம்ப வெரி ஃபியூ பீப்புளால தான் அப்படி கொடுக்க முடியும். அப்ப நம்ம growth option போறதுதான் ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசனுக்கு பெட்டரா இருக்கும். நான் போட்டப்ப 10 ரூபாயோ 8 ரூபாயோ இருந்தது, இன்னைக்கு 12 14 ஆயிருக்கு, எனக்கு 4 ரூபா மிச்சம் அப்படின்னு தெரியணும்னா growth ஆப்ஷன்ல தான் நமக்கு அது தெளிவா தெரியும். டிவிடெண்ட் ஆப்ஷன் நம்ம எவ்வளவு டிவிடெண்ட் கொடுத்தாங்க அல்லது எவ்வளவு கேபிட்டல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கிறத அதை கூட்டி NAV கூட்டி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கணும். கன்ஃபியூஷன் மறந்து போயிடும். சோ மியூச்சுவல் ஃபண்ட்ல வர்றவங்களுக்கு அவங்களுடைய தேவையை பொறுத்து மாறுபடும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் growth ஆப்ஷனை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இதை புரிஞ்சுக்கணும். growth ஆப்ஷன்ல இன்னொரு அனுகூலம் என்னன்னா 12 14 ஆன உடனே அது ஒரு லாபத்தை பதிவு செய்து பணத்தை அவங்க எடுத்திருந்தா கூட, என்ன அவர்கள் பங்குகளை வித்து லாபத்தை எடுத்திருந்தா கூட திரும்பவும் இன்னொரு பங்குல முதலீடு செய்வார்கள். சோ தொடர்ந்து வளர்ச்சிக்கான ஒரு இது இருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து சில சமயங்கள்ல நெகட்டிவா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டிவிடெண்ட்ல நம்ம அப்பப்போ கொஞ்சம் பணத்தை எடுத்துடுறோம். அதனால அந்த அளவுக்கு பாதுகாப்பானது, அந்த அளவுக்கு நமக்கு வருமானமும் குறையும். ஏன்னா அந்த 1 ரூபாயை மேலும் அவர்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருந்தால் அதனுடைய கூடுதல் வருமானம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கும் இல்லையா? சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பார்ட் வந்து அவர் கேட்டது என்ன அப்படின்னா, அவர் வந்து டைரக்ட் வர்சஸ் ரெகுலர். டைரக்ட்ங்கிறது நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அல்லது ஏஜென்ட் மூலமா போகாமல் நேரடியாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் AMC வெப்சைட்லயோ அவங்களுடைய மொபைல் ஆப்லயோ போய் முதலீடு செய்வது. ஒரே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்ட் அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமா போனா, MFD மூலமா போனீங்கன்னா அது வந்து ரெகுலர் அப்படிங்கிறது. இந்த ரெகுலர்ல போகும்பொழுது பொதுவாக அந்த யூனிட்டினுடைய NAV கொஞ்சம் குறைவா இருக்கும். காரணம் என்னன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பணத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கமிஷனா கொடுக்குறாங்க. அதை கழிச்சிட்டு மிச்சத்தை தான் அதுல வந்து NAV net asset வேல்யூவா கொடுக்குறாங்க. சோ நமக்கு ஒரு சிறிய இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. டைரக்ட்ல போகும்பொழுது அதை மிச்சப்படுத்தலாம். அப்ப டைரக்ட் தானே சார் பெட்டரா அப்படின்னா நான் சொல்றேன், one size does not fit all. நான் 40 சைஸை கொடுத்துட்டு சிபியும் போட்டுக்கன்னா நானும் போட்டுக்கன்னா முடியுமா? எனக்கு ஒருவேளை 42 பேருக்கும் சரியா ஷோல்டர்ல கரெக்டா இருந்தா கூட எனக்கு கீழே வயிறு பெருசா இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைஸ். அதனால இப்ப பங்குச்சந்தையை பற்றி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி முழுவதும் புரிந்து கொண்டவர்கள் எனக்கு எல்லாமே நல்லா தெரியும் சார், எனக்கு நிறைய நேரம் இருக்கு என் கைவசம், நான் அதை அலசி ஆராய்ந்து தீர்மானம் எடுத்து முடிவு செய்யறேங்கிறவனுக்கு டைரக்ட் பெட்டர். அது இல்ல சார், நான் ஒரு வேலையில இருக்கேன், ஒரு தொழில இருக்கேன், எனக்கு முழு நேரமா அதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ட்ராக் பண்ண முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது, எனக்கு இதை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு, எனக்கு ஆலோசனை சொல்வதற்கு அப்படிங்கும் பொழுது ரெகுலர் பெட்டர். ஏன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போகும் பொழுது அவர் அது முழு நேர தொழிலாக செய்கிறார். அப்ப அவர் தொடர்ந்து இதை ட்ராக் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் நமக்கு வந்து சில சமயங்களை கூப்பிட்டு சொல்லலாம், சார் இந்த ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, இந்த ஃபண்ட் மேனேஜர் மாறிட்டாரு, இவர் இது வரைக்கும் நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாரு, அவர் மாறிட்டாரு, வேற ஒரு ஆள் வந்திருக்காரு, எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால போட்ட வரைக்கும் பணம் இருக்கட்டும், எஸ்ஐபியை நிறுத்திடுங்க, அல்லது எஸ்ஐபி போய்கிட்டு இருக்கட்டும் சார், நம்ம போட்ட பணத்தை இது வரைக்கும் லாபத்தை எடுத்துருவோம் சார். இப்படி ஒண்ணு இருக்கு, போட்ட பணத்தை எடுத்துடலாம், லாபத்தை எடுத்துடலாம், அல்லது எஸ்ஐபியை கன்டினியூ பண்ணலாம், அல்லது எஸ்ஐபியை நிறுத்தலாம், அல்லது ஒட்டுமொத்தமா பணத்தை எடுத்துடலாம். இப்படி பல விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஆப்ஷனையும் அலசி ஆராய்ந்து பார்த்து நமக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு ஆள் தேவை. அப்ப அந்த ஒரு சின்ன ஃபீ, அது ஒரு 0.5%, 0.75%, ரொம்ப போனா 1% இருக்கும். ரொம்ப ஹை ரிஸ்க் ஏரியால 1.25% சில பேர் கொடுக்குறாங்க. நம்ம அந்த 1.25%ல ஃபோக்கஸ் பண்றதை விட நம்ம ரிட்டர்ன் 12% இருக்கா 14% இருக்கான்னு ஃபோக்கஸ் பண்றது பெட்டர். ஏன்னா உங்களுடைய ரிட்டர்ன் நல்லா அவருடைய ஆலோசனை மூலமாக உங்களுடைய ரிட்டர்ன் 5% 4% கூட வருதுன்னா அதுல 1% அவருக்கு போறதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நான் ஒரு என்னை கண்ணால பார்த்து பேசக்கூடிய என்னுடைய பக்கத்து வீட்டுல, பக்கத்து தெருவில், என்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் மூலமா நான் போடுறதுங்கிறது எனக்கு ஒரு குடும்ப டாக்டர் மாதிரி. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா அவர்கிட்ட போய் கேட்கலாம், என்ன சார் பண்ணலாம், நீங்க தானே சார் வாங்கி கொடுத்தீங்கன்னு சட்டையை பிடிச்சி கேட்கலாம். அவர் அதுக்கு ஒரு காரணத்தை, நியாயமான காரணமா இருந்தா ஏத்துக்கிட்டு, இல்ல சார் இதுக்கு வேற மாதிரி பண்ணலாம்னு ஒரு வழிவகைகளை சொல்லுவாரு. அது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். பட் செட் ஆல் சைஸ் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா நம்ம ஆலோசனையை கொடுக்க முடியாது. நமக்கு முழு நேரம் இருக்குது, முழு ட்ராக் பண்ண முடியும், எனக்கு இந்த ரிஸ்க் எடுக்க ரெடி, எனக்கு அதற்கான திறன் இருக்குங்கிற கான்பிடன்ஸ் இருக்கவங்க டைரக்ட் போங்க. மற்றவங்க எல்லாம் ரெகுலருக்கு போறதுதான் என்னுடைய ஆலோசனையா இருக்கும். இது ரெண்டாவது. மூணாவது அவர் கேட்டிருந்தது பாசிவ் இன்கம். அதானே கேட்டிருந்தார், பாசிவ்
ஆமா சார், ஆர் ஆக்டிவ்.
ஆக்டிவ்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு. சார் நம்ம வீட்டு வாடகை, ஒரு வீடு வாங்கி போடுறோம், மாசம் மாசம் வாடகை வருது, அது பாசிவ் இன்கம். இதே வந்து நம்ம வந்து ஒரு ஷேர்ல வாங்கி வித்துக்கிட்டு இருக்கோம், டே ட்ரேட் பண்றோம், இது ஆக்டிவ் இன்கம் அல்லது ஆக்டிவ் லாஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுதான் ஆக்டிவுக்கும் பாசிவ்க்கும் வித்தியாசம். இது எளிமையா சொல்றதா இருந்தா நம்ம பங்கு சந்தை மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லலாம்னா, ஒரு குறியீட்டின் அடிப்படையில இருக்கக்கூடியதா இருந்ததுன்னு வச்சுங்க, nifty 50 mutual fund அப்படின்னா அது பாசிவ் ஃபண்ட். எப்படின்னா அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு வேலையே இல்லை, நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து அந்த nifty 50ல இருக்கக்கூடிய பங்குகள் என்ன சதவீதத்துல இருக்கோ அந்த வெயிட்டேஜ்ல பிரிச்சு போட்டுருவாரு. அந்த nifty ஏறினா ஏறும், இறங்குனா இறங்கும். அவருடைய பாசிவ் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட். இதே ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்னா உதாரணமா பிளெக்ஸி கேப் ஃபண்ட் அல்லது மல்டி கேப் ஃபண்ட். அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அவருக்கு வேலை இருக்கு, அவர் அலசி ஆராய வேண்டும். ஒவ்வொரு பங்குகளையும் எடுத்து இந்த பங்கு நல்ல பங்கா கெட்ட பங்கா, இதுல முதலீடு செய்யலாமா வேண்டாமா, இதுல வளர்ச்சி இருக்குமா இருக்காதா அப்படிங்கறத அலசி ஆராய்ந்து ஆக்டிவா மேனேஜ் பண்ணணும். அதனுடைய விலை ஏறும் பொழுது விற்கலாமா வேண்டாமா, இறங்கும் பொழுது வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம் பார்த்து பண்ண வேண்டியது ஆக்டிவ் ஃபண்ட். இதுதான் ஆக்டிவ் ஃபண்டுக்கும் பாசிவ் ஃபண்டுக்கும் வித்தியாசம்.
சார் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி.
கோகுல்ங்கிற நேயர் வந்து government bonds in RBI direct retail அப்படின்னு கேட்டிருக்காருங்க.
rbiretaildirect.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அல்லது அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணா மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்கள்ல நம்ம நேரடியாக முதலீடு செய்யலாம். குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கூட முதலீடு செய்யலாம். இப்ப என்ன அது குறைச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் கடைசியா அதை லாகின் பண்ணி அந்த இது பண்ணப்ப 10,000 ரூபாய் பண்ணேன். அரசு கடன் பத்திரங்களை இன்னைக்கு 7, 6.75, 6.5, 6.75%ல இருந்து 7.5, 7.75% வரைக்கும் கொடுக்கறது இருக்கு. அதோட ஹையரா இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஈல்டுன்னு பார்க்கும்போது குறைச்சு தான் வரும். ஏன்னா அந்த பாண்டினுடைய விலை கூட இருக்கும். அதனால சோ அதுலயே வாங்கலாம். அதுல இரண்டாம் கட்ட சந்தையும் ஒண்ணு இருக்கு, அதுலயும் விற்கலாம். சோ இது வந்து அரசு கடன் பத்திரங்கள்ல ரீட்டைல்ல முதலீடு செய்பவர்களுக்காக நேரடியாக எந்த ஏஜென்ட் மூலமும் இல்லாமல் எந்த இடைத்தரகர் இல்லாமல் முதலீடு செய்வதற்கு மத்திய ரிசர்வ் வங்கியே இதற்கான ஒரு இணையதளத்தை கொடுத்திருக்கு. நம்ம ஏற்கனவே இதை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம், முடிஞ்சா திரும்ப ஷேர் பண்ணுவோம். rbiretaildirect.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போங்க, அல்லது அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒரு பேசிக் KYC நீங்க பண்ணணும். உங்களுடைய புகைப்படம், பேன் அட்டை, அப்புறம் Aadhaar, address proof, identity proof, இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி எந்த வங்கியிலிருந்து பணம் டிரான்ஸ்பர் பண்ண போறீங்களோ அந்த வங்கிக்கான தரவுகள் இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி ஒரு KYC பண்ணிட்டீங்கன்னா, வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் ஆகி வந்துடும். உங்களுடைய மொபைல் நம்பருக்கு OTP எல்லாம் வரும், உங்களுடைய இமெயில் ஐடிக்கு வரும். அதை வச்சு நீங்க லாகின் பண்ணி நீங்க போய் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான இது அப்பப்போ ஆப்ஷனுக்கு வரும். அது எப்போதுமே கிடைக்காது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டயத்துல வரும். நீங்க அதை தொடர்ந்து டெய்லி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய ஃபண்ட் பாண்ட் இருந்தால் அதில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். விற்கணும்னு நினைக்கிறப்ப அந்த இன்னொரு செகண்டரி மார்க்கெட் வெப்சைட் இருக்கு அல்லது ஆப் இருக்கு, அதுல போய் நீங்க விற்கலாம். கொஞ்சம் லிக்விடிட்டி கம்மியா இருக்கு, அதனால கொஞ்சம் கான்சியஸா பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பாதுகாப்புக்கு பிரச்சனை இல்லை, பட் நினைத்த பொழுது வாங்குறது விற்கிறதுங்கிறது கொஞ்சம் இன்னமும் கூட சிரமமா இருக்கிறது நான் பாக்குறேன்.
கோவிந்தராஜன்கிற நேயர் வந்து இந்த ஆனுவல் ரிப்போர்ட் வந்து ஹார்ட் காப்பியா கிடைக்குமா, டவுன்லோட் பண்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கான் சார்?
முன்னால ஹார்ட் காப்பி தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா இ இனிஷியேட்டிவ்னு சொல்லி கிரீன் இனிஷியேட்டிவ்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இமெயில் அனுப்புவாங்க, எனக்கு வந்து இதே போறோம் சாஃப்ட் காப்பின்னு அனுப்பிச்சிட்டீங்கன்னா ஹார்ட் காப்பி அனுப்ப மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்க ஆப்ஷன் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப எதுவுமே இல்லை, சாஃப்ட் காப்பி தான் அனுப்புறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க ஸ்பெசிபிக்கா லெட்டர் போட்டீங்கன்னா, அவங்களுக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கனாலோ கடிதம் அனுப்பிச்சா எனக்கு ஹார்ட் காப்பி வேணும், சாஃப்ட் காப்பி படிக்கிறது எனக்கு சிக்கல் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா அப்ப நிச்சயமா அனுப்புறாங்க அந்த கம்பெனிஸ். நீங்க கேட்டு அந்த கம்பெனியுடைய registrar and share transfer agent அந்த கம்பெனியோட வெப்சைட்ல போய் இன்வெஸ்டர்ஸ்ங்கிற கேட்டகரிக்கு கீழே பாத்தீங்கன்னா இருக்கும். அல்லது Bombay stock exchange, national stock exchange வெப்சைட்ல அந்த கம்பெனியோட பேரை போட்டு கார்பரேட் இன்ஃபர்மேஷன் போட்டீங்கன்னா அதுல இந்த RTI email ID, mobile number, landline number எல்லாம் இருக்கும். அவங்க நீங்க மெயில் அனுப்பிச்சோ இல்ல லெட்டர் அனுப்பிச்சோ கேட்டீங்கன்னா அவங்க அனுப்புவாங்க.
கனிங்கிற நேயர் வந்து சஜஸ்ட் பண்ண கேட்கிறாருங்க சார். இந்த ரோட் மேப் வந்து mutual fund distributor, stock market analyst, investment bank and economist இதை பத்தி கேட்டிருக்காருங்க சார், படிப்பு சம்பந்தமா.
இது சார், இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு பயனுள்ள கேள்வி சிபி. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள், எம்காம், பிகாம், எம்ஏ, MBA படிக்கிறவங்க மட்டுமல்லாது அனைத்து தரப்பினருக்கும் இது இந்த கேபிட்டல் மார்க்கெட் ரிலேட்டடா இருக்க ஏரியாஸ்ல ஒரு பிசினஸாவோ ஒரு ப்ரொஃபஷனாவோ அதுல ஒரு கேரியரை பிளான் பண்றதுக்கு, ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அவரு.
இதற்கான பதில் முழுவதும் ஒரு வெப்சைட்ல இருக்கு, அவங்க நோட் பண்ணிக்கலாம். nism.ac.in, அதாவது National Institute of Securities Market அப்படின்னு மும்பையில இருக்கு. செபியினுடைய ஒரு துணை அமைப்பு இது. திரும்ப சொல்றேன், nism.ac.in. ஏசிங்கிறது அகாடமிக் வர்ற AC, .inங்கிறது இந்தியாவுக்கு. இந்த NISM உடைய வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா NISM-சர்டிபிகேஷன்ங்கிறதையும் ஆட் பண்ணி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சர்டிபிகேஷன் கோர்ஸ் பூரா உள்ள வரும். அந்த சர்டிபிகேஷன் கோர்ஸ் கிட்டத்தட்ட 33 கோர்ஸ் அவங்க வந்து இப்ப நடத்துறாங்க. ரைட் ஃப்ரம் பேசிக்கா ஒரு முதலீட்டாளர் செபி இன்வெஸ்டர் சர்டிபிகேஷன் எக்ஸாம் நடத்துறாங்க. 1 மணி நேரம் டியூரேஷன், ஃப்ரீ, அதுக்கு ஃபீ எதுவும் கிடையாது. 50 மார்க் மேக்ஸிமம், 50 கேள்விகள் கேட்பாங்க, பாஸ் மார்க் 50. இந்த சர்டிபிகேட் 2 வருஷம் வேலிடிட்டி. இது ரொம்ப அடிப்படையானது. இதுல இருந்து ஆரம்பிச்சு currency derivatives, registrar and share transfer agents, securities intermediaries, அதாவது இப்ப எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னு இதுல அவருடையது வந்து 7வதா வரும். அது வந்து NISM series 5A அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு அடுத்து சீரீஸ் 5B அப்படின்னு இருக்கு. ரெண்டு இருக்கு. இது ரெண்டையும் கிளியர் பண்ணா அவங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா இதை ஒரு கேரியரா மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து உங்களால எடுத்துக்க முடியும். அதுக்கு வந்து அந்த series A and series B ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணணும். சீரீஸ் ஏங்கிறது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். சீரீஸ் பிங்கிறது அதற்கு அடுத்த கட்டமா அவங்கள வந்து ஒரு தரவு ப்ரொஃபஷனலா மாத்தக்கூடிய எக்ஸாம். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, எத்தனை டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான, எப்படி யாருக்கு எப்படி ஆலோசனை வழங்கணும், ரிஸ்க் அப்பிடைட் அசஸ் பண்றது எப்படி, லாங் டேர்ம் பிளானிங் எப்படி, ஷார்ட் டேர்ம் பிளானிங் எப்படி, எதுக்கு எந்த மாதிரியான அட்வைஸ் பண்ணணும் இப்படின்னு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்ட்ரக்சர் என்ன, AMC companies எப்படி இருக்கு, ட்ரஸ்டீஸ் என்ன, அவங்களுடைய ரோல் என்ன, போர்டோட ரோல் என்ன, இப்படி பல விஷயங்கள் அது விவாதிக்கிறது. 1500 ரூபாய் தான் அந்த கோர்ஸ் ஃபீ. 2 மணி நேரம் தான் எக்ஸாம். ஓரளவுக்கு +2 படித்த பிறகு என்னுடைய பையன் பாஸ் பண்ணிருக்கான். அதெல்லாம் பாத்துங்க. அதனால எளிமையானது தான் இது. நம்ம மென்டல் பிளாக் இருக்கும் சில பேருக்கு, இது ரொம்ப கடினம், அவ்வளோலாம் இல்லை. கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணீங்கன்னா போறோம். இதை வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணிடலாம். 1500 ரூபாய் ஃபீ, 100 மார்க். பட் 100 மார்க்கே வாங்கணுங்கிறதுல பாஸ் மார்க் வந்து 50% தான். இது வந்து 3 வருஷம் தான் இந்த சர்டிஃபிகேட் வேலிட். 3 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப திரும்ப நீங்க இந்த எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கணும். 50 வயதிற்கு மேல் நினைக்கிறேன் நீங்க கிராண்ட் ஃபாதர் கேட்டகரின்னு ஒன்று கொண்டு வந்துட்டு ஒரு நாள் full day refresher course attend பண்ணா போறோம், எக்ஸாம் எழுத வேண்டியதில்லை. பட் இப்ப நிறைய பேர் என்ன மாதிரிலாம் நாங்க பரீட்சை எழுதுறது பெட்டர்னு நினைப்போம். ஏன்னா போய் ஒரு மணி நேரத்துல எழுதிட்டு வந்துடலாம், ஒரு நாள் போறோம் உட்காந்துருக்கிறத விட. சில சமயங்கள்ல நாங்க இந்த துறையில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்களை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்குங்கிறதுனால சில சமயம் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நானே நிறைய இந்த மாதிரி எக்ஸாமும் எழுதியிருக்கேன், கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு அந்த 3 வருஷம் தான் வேலிடிட்டி இந்த சர்டிபிகேட். ஸோ அவர் சொல்லக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் சீரிஸ் 5A, series 5B. Series 5A வந்து 1500 ரூபாய், சீரிஸ் 5B 1200 ரூபாய் ஃபீ. அவங்களே கோர்ஸ் மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. மாடல் கொஸ்டின் பேப்பரும் அவங்க அதுல கொடுப்பாங்க, ஒரு சாம்பிள். அதை நீங்க ஆன்லைன்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி அவர் வந்து வேரியஸ் கோர்சஸ் கேட்டிருக்காரு. எல்லாமே இந்த டீடைல்ஸ் பூரா அதுல இருக்கு. செபி சீரிஸ் 10 அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் லெவல் 1, அதுல 10A, 10Bங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் லெவல் 2. அந்த லெவல் இது வந்து 3000 ரூபாய் ஒவ்வொரு கோர்ஸும், 6000 ரூபாய் மொத்தம். 3 மணி நேரம் எக்ஸாம், 150 மார்க் மேக்ஸிமம். அதுல 135 உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும், 135 கேள்விகள் இருக்கும், 150 மார்க். உங்களுக்கு தேவையான அளவு நேரமும் கொடுத்துருக்காங்க அதுல. ஸோ இதுவும் நல்லது. இன்னொன்னு ரிசர்ச் அனலிஸ்ட் சர்டிபிகேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து series 15 research analyst certification course 1500 ரூபா ஃபீ, 2 மணி நேரம், 100 கேள்விகள், 100 மார்க், 60 பாஸ் மார்க். ஓகே, இதுல எல்லாம் நெகட்டிவ் மார்க்ஸும் உண்டு சில எக்ஸாம்ஸுக்கு. அதனால கொஞ்சம் கவனமா எழுதணும், பதில் தெரிஞ்சா எழுதணும், தெரியலன்னா விட்டுறது பெட்டர். ஏன்னா போட்டீங்கன்னா அதுக்கு 0.25% அப்படின்னு நினைக்கிறேன். அதை வந்து நெகட்டிவ் மார்க் வேற போடுவாங்க. ஸோ இது வந்து நீங்க தொடர்ந்து நல்ல இந்த சந்தையை ஒரு கேரியரா எடுத்துக்கிறதுக்கான ஒரு எல்லா எக்ஸாம்ஸும் இங்க இருக்கு. எல்லா கேள்வி பதில்களும் சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக மேலும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும், ஏதாவது வேணும்னா நம்ம இதை பத்தி தனியாவே கூட நம்ம ஒரு நிகழ்ச்சி கல்லூரி மாணவர்களுக்கோ ஏதோ கூட ஒரு தேவைப்படக்கூடிய சமயத்துல நம்ம பண்ணலாம்.
நிச்சயம் சார், நிச்சயம் நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுவோம் சார்.
ஆமா,
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து கமெண்ட் ஷோ நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதலீட்டாளர்களுக்கு மட்டும் இல்லாம அதை துறையா எடுத்து படிக்கிறவங்களுக்கும் நிறையா அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க.
சரி,
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.